அடுத்ததாக மன்சூர் என்கிற சகோதரர் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. இந்த ருக்கியா ஓதி பார்த்தல் என்பதன் மூலம் ஜின்களை அகற்றி குணப்படுத்துவதாக சொல்றாங்களே, இது உண்மையா என்பதை கேட்குறாங்க. முதல்ல ஜின்கள் தொடர்பாக போதிய புரிதல் இல்லாத காரணத்தினால தான் இன்றைக்கு நம்முடைய சமுதாய மக்கள் ஜின்களை வைத்தே ஏமாற்றத்துக்கு உள்ளாகிறாங்க. ஒரு சாரார் ஜின்களை வைத்து கட்டுப்படுத்தி வைத்துக்கொண்டு அவர்கள் மூலமாக சில நோய்களை குணப்படுத்துவதாக சொல்றாங்க. சிலர் ஜின்னால் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறாங்க, இவருக்குள் ஜின் புகுந்திருக்கிறது, அதனால் இவரை குணப்படுத்த வேண்டும் என்று இப்படி ஏமாற்றி காசு பார்க்கிற ஒரு சூழலை நாம பார்க்கிறோம். அப்ப இது தவிர்க்கப்பட வேண்டும் என்றால் ஜின் என்போர் யார், அவங்க நம் மீது ஆதிக்கம் செலுத்த முடியுமா, அல்லது அவர்கள் மீது நாம் ஆதிக்கம் செலுத்த முடியுமா, அவர்கள் ஆற்றல்கள் என்ன, அவர்களுக்கும் நமக்குமான தொடர்பு என்ன என்கிற விஷயங்களை தெரிந்தாலே நாம இதனுடைய உண்மை நிலையை கண்டறிந்து கொள்ளலாம். அதுல முதலாவது விஷயம் என்னன்னா, ஜின்கள் என்கிற படைப்பினம் மனித இனத்தை போன்று பகுத்தறிவு உள்ளவர்கள். பகுத்தறிவு இல்லாத ஒரு மனிதன் ஒரு ஆட்டை கட்டுப்படுத்துறான், ஒரு மாட்டை தனக்கு பழக்கப்படுத்திக் கொள்கிறான் என்பது வேற, தன்னை அதற்கு கீழே தான் சொல்வதை கேட்டு கட்டுப்படுத்துகிறான் என்பது வேற. இப்ப பகுத்தறிவு உள்ள ஒரு ஜின்னை வந்து அதுவும் அது எப்படியான பலம் வாய்ந்தது என்றெல்லாம் திருமறை QURAN சொல்லுதை நம்ம பார்க்கிறோம். அதுல அது பகுத்தறிவு உள்ளது என்கிற போது அதை எப்படி கட்டுப்படுத்த முடியும் என்கிற நிலையை நாம யோசிக்கணும். அல்லாஹ் திருமறை QURAN ல 51வது அத்தியாயத்தில் 56வது வசனத்துல சொல்றான், ஒமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லாலி அபுதூன். எப்படி மனித இனத்தை அல்லாஹ்வை வணங்குவதற்காக இறைவன் படைத்தானோ ஜின் இனத்தையும் அதற்காகவே அல்லாஹ் படைத்ததாக சொல்லி காட்டுறான். இப்ப அவர்களுக்கும் அறிவு, சிந்தனை இதெல்லாம் இருக்கிற வகையில இறைவனை அவர்கள் வணங்க வேண்டும், வணங்கி வழிபட வேண்டும், இல்லை என்றால் அவங்களுக்கு நரகம் கொடுக்கப்படும் என்கிற விஷயத்தை மார்க்கம் பல இடங்கள்ல சொல்லி காட்டுது. அல்லாஹனுடைய தூதரிடத்துல சொல்லும் பொழுதும் கூட அல்லாஹனுடைய தூதர் QURAN ஐ ஓதுகிற போது அதை செவியேற்று அவர்கள் இன்ன பிறருக்கு அந்த ஜின்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள் என்கிற வசனங்களை திருமறை QURAN ல நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஜின்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்கிற விஷயங்களை எல்லாம் நாம திருமறை QURAN ல நாம பார்க்க முடிகிறது. இப்ப இப்படியான சிந்தனைக்கு உள்ளானவர்கள், சிந்திக்கக்கூடிய தன்மை படைத்த ஒரு படைப்பினம் என்பதை நாம தெரிகிறோம். இரண்டாவது, மனிதரை போன்று சிந்திக்கக்கூடியவர்கள் என்பதை தாண்டி மனிதனை தாண்டிய ஆற்றல் மிக்கவர்கள் என்பதையும் நாம QURAN உடைய வசனங்கள் மூலமாக நாம தெரிந்து கொள்கிறோம். இதை எப்படி நாம பார்க்க முடியுது அப்படின்னா, 27வது அத்தியாயத்தினுடைய 38வது வசனத்திலிருந்து அந்த ஜின்னுடைய அந்த ஆற்றல்கள் தொடர்பாக நாம பார்க்கிறோம். அதுல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த ஜின் கூட்டத்தை அல்லாஹ் அவருக்கு ஒரு சிறப்பு ஆற்றலை, சிறப்பு தகுதியை அளித்திருந்தான். ஜின்களை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் அவருக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டிருந்துச்சு என்கிற நபிமொழிகளையும் கூட நம்ம பார்க்க முடியுது. அப்ப அவர் அந்த ஜின் இனங்களோடு தொடர்பு கொள்கிற போது அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு வேலை என்ன, பணி என்ன அப்படின்னா, யா ஐயுஹல் மலஉ ஐயுக்கும் யஅதீனி பி அர்சிஹா கபுல ஐ யஅதூனி முஸ்லிமீன். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கும் இன்னொரு சாராருக்கும் இன்னொரு நாட்டு அரசிக்கும் உள்ள அந்த பிரச்சனையை ஒட்டி அவர் கட்டுப்பட்டு நம்மிடத்தில் வருவதற்கு முன்பாகவே அவளது சிம்மாசனத்தை நீங்கள் என்னிடத்தில் கொண்டு வர வேண்டும். அப்படி யார் கொண்டு வருவார் என்று கேட்கிற போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதில் சொல்லப்படுகிறது. கால இஃப்ரீத் மினல் ஜின், ஜின்னில் இருந்து உள்ள அந்த இஃப்ரீத் என்கிற அன ஆதிக பிஹி கபல அன் தகூம மின் மகாமிக், உங்களுடைய இடத்திலிருந்து நீங்கள் எழுவதற்கு முன்னால் நான் அதை கொண்டு வந்து விடுவேன் என்று அவர் சொல்றார். சொன்னதோடு அடுத்து மற்றுமொரு ஜின் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, நீங்க அன் தரத்து இலைக்க தர்ஃபுக், உங்களுடைய அந்த பார்வை கண்மூடி திறப்பதற்குள்ளாக நான் கொண்டு வந்து விடுவேன் என்று அந்த ஜின்னுடைய பதிலை நாம் பார்க்க முடியுது. அப்ப இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளவு கடுமையான ஆற்றல் படைத்தவர்கள் வானில் சென்று அல்லாஹ்வுடைய தூதருடைய வருகைக்கு முன்னால் அந்த ஜின் இனத்தை சார்ந்த சைத்தான்கள் அவங்க அந்த தகவலை வானளவிற்கு உயர்ந்து சென்று ஒட்டு கேட்க செல்வார்கள் என்கிற பல விஷயங்களை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படி இவர்கள் இப்படியான பலமான ஆற்றல் படைத்த ஒரு படைப்பினம் என்பதை நாம இந்த செய்திகள் மூலமாக நாம தெரிந்து கொள்கிறோம் என்கிற போது, அப்ப இப்படியான ஒரு வலுவான நம்மை பலசாலியாக இருக்கக்கூடியவர்கள் அவங்களை எப்படி நாம கட்டுப்படுத்த முடியும்? இன்னும் சொல்ல போனா இன்ன பிற ஆதாரங்களின் வழியாக நாம பார்க்கிறோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறைவனிடத்தில் வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, 38வது அத்தியாயத்துல 35வது வசனத்துல நாம பார்க்கிறோம். சொல்றாங்க, கால ரப்பி ஃபிர்லி, இறைவா என்னை மன்னித்து விடு, வஹபலி முல்கன் லா எம்பகி லி அஹதி மின் பாதி, எனக்கு வழங்கப்பட்ட இந்த ஆட்சியை வேறு யாருக்கும் நீ கிடைக்காத அளவிற்கு எனக்கு நீ வழங்கணும் என்கிற பிரார்த்தனையை அவர் வைக்கிறார். இதை வந்து அல்லாஹனுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா, இந்த ஜின் கட்டுப்படுத்துதல் என்பது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்ட ஆற்றல் என்பதை நபி அவர்களும் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். சஹி புகாரில் இடம்பெறுகிற 461வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தியை நீங்க பார்க்கலாம். அல்லாஹனுடைய தூதர் ஒரு ஜின்ன, நபி அவங்க தூதர் என்கிற அடிப்படையில் அந்த ஒரு ஜின் அல்லாஹனுடைய தூதர் அவர்கள் ஜின்னுக்குமான தூதர் என்கிற விதத்தில் நபி அவங்க சில நேரங்கள்ல பார்க்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி தருவான். எந்த மாதிரினா, அல்லாஹனுடைய தூதர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு ஜின்னை பார்க்கிறாங்க, பள்ளிவாசனுடைய தூண்களில் ஒன்றை கட்டி வைக்க நினைக்கிற போது அப்ப அல்லாஹனுடைய தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்ட பிரார்த்தனை ரசுல்லாவுக்கு நினைவுக்கு வந்தது.
அதனால நான் அதை விட்டுட்டேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிற அந்த செய்தியை புகாரில 461வது இலக்கத்துல நம்ம பார்க்க முடியுது. அப்ப இப்படியாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஆற்றல் அல்லாஹ்வுடைய தூதர் கூட அதை கட்டுப்படுத்த நினைக்காத, அதை கூடாது என்று நினைக்கிற போது ஒரு சாதாரண ஒரு மனிதரோ அல்லது நாம வேறு ஏதோ ஒரு நபருக்கு இந்த ஆற்றல் இருப்பது என்று கருதுவது எவ்வளவு பெரிய மோசமான விஷயம் யோசிச்சு பாருங்க. உண்மையாக நாம அதை பார்க்கும் பொழுது அவர்கள் நம்மை விட ஆற்றல் படைத்தவர்கள். அவர்களை கட்டுப்படுத்துகிற ஆற்றலை இறைவன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும்தான் வழங்கியிருக்கிறான் என்கிற போது நபி அவர்களுக்கு கூட வழங்கவில்லை என்று நாம தெளிவாக தெரியும் போது நாம் இப்படி ஒருத்தர் கட்டுப்படுத்துவதாக அல்லது ஒரு ஜின்ன ஒரு மனிதனுக்கு உள்ள ஏறினதை நான் நீக்கிட்டேன், அதை அடக்கிட்டேன் என்று சொல்லுவது எவ்வளவு தூரம், எப்படி அது உண்மையாக இருக்கும் என்பதை நாம் யோசிச்சு பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா அவர்களை நாம பார்க்க முடியாத ஒழிய அவர்கள் நம்மை பார்க்கிற நிலையில் தான் அல்லாஹ் வந்து படைத்திருக்கிறதாக சொல்றான். எப்படி அல்லாஹ் சொல்றான்? சூரா 7வது அத்தியாயத்தினுடைய 27வது வசனத்தில் நீங்க பார்க்கலாம். இன்னஹு யராக்கும் ஹுவ கபீலுஹு மின் ஹைசுலா தரவுனஹும், நீங்கள் அவர்களை காணாத வகையில அவனும் அவனுடைய கூட்டத்தாரும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஜின் இனத்தை சார்ந்த சைத்தான் தொடர்பாக இறைவன் சொல்றான் அப்படின்னா, இப்லீஸ் தொடர்பாக சொல்றான் அப்படின்னா, அப்ப நாம அவர்களை பார்க்க முடியாது என்கிற பலவீனம் இருக்கிறதே ஒழிய நமக்கு அவங்க நம்மளை பார்க்கலாம் என்கிற ஒரு சூழலும் இருக்குது. அப்ப இப்படி இறைவன் வந்து அந்த ஜின்கள் தொடர்பாக நமக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது அந்த ஜின்கள் நம் மீது ஏதோ வந்து நம்மோடு அவங்களால அதிகபட்சமாக நம் மீது அல்லது யுவஸ்விசு ஃபீ சுதூரின்னாஸ் உள்ளத்தில் சில தீய எண்ணங்களை ஏற்படுத்த முடியுமே ஒழிய நமக்குள்ளாக வருவதோ, நம் மீது ஆதிக்கம் செலுத்துவதோ, நம்மை வந்து அவங்க ஆக்கிரமித்துக் கொள்வதோ, நம் உடல் அவங்க வந்து மேலாடுவதோ, இதெல்லாம் வந்து மார்க்க அடிப்படையில இந்த நம்பிக்கைகளுக்கு எந்த அடிப்படை ஆதாரங்களும் இல்லை. அப்ப இது குறித்த நாம தெளிவு நம்ம இடத்துல இருக்கணும். இப்படி ஏமாற்றப்படாமல் இருக்க வேண்டும் என்றால், இப்ப ஜின்கள்னா இப்படியான ஒரு இனம், அவங்க நெருப்பால் படைக்கப்பட்ட ஒரு இனம், அவங்க பகுத்தறிவு சிந்திக்கிற ஆற்றல் படைத்த ஒரு இனம், அவங்களுக்கும் சொர்க்கம் நரகம் என்பது இருக்கிறது, அவங்களுக்கும் தூதுவர் வருகை இருந்துச்சு, அல்லாஹ்வுடைய தூதருடைய அவர்கள் தான் அந்த ஜின் இனத்திற்கும் அறிவுரை சொல்வதற்கு அனுப்பப்பட்டார்கள். அந்த ஜின் இனத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மட்டும்தான் கட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. அவங்கள நாம பார்க்க முடியாது, அவங்க நம்மளை பார்ப்பாங்க, அவங்கள வேறு யாரும் கட்டுப்படுத்த முடியாது, நம்மை விட பலசாலிகள். அப்ப இந்த விஷயங்களோடு நாம் அணுகுகிற போது இப்ப இப்படியான இந்த ஜின்னினத்தை குறித்த இந்த போதிய சரியான புரிதல் நமக்கு இருந்து விட்டது என்று சொன்னாலே, அப்ப இப்படி இதை வைத்து காசு பார்க்கக்கூடிய இவர்கள் இது மாதிரியான நிலைகள்ல இருந்து நாம தப்பித்துக் கொள்ளலாம். இப்ப மார்க்க அடிப்படையில மார்க்கம் சொல்லியிருக்கிற ஓதி பார்த்தல் மூலமாக கூட நாம மார்க்கம் சொல்லுகிற ஏதாவது நமக்கு உள்ள நோவோ, நமக்கு இருக்கிற நோயோ, நமக்கு இருக்கிற உடல் வலியோ, இதை நாம போக்கிக் கொள்வதற்கு இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிற விதத்தில் நபி அவர்கள் சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த QURAN வசனங்களை ஓதலாம். நாம நபி அவர்கள் சொல்லி தந்திருக்கிற அந்த துவாக்களை ஓதி நம்ம ஓதி பார்ப்பது அதை மார்க்கம் அனுமதித்திருக்கிறதே ஒழிய, அதுவும் அதை மார்க்கம் சொல்லுகிற வரையறைக்குட்பட்டு அது இருக்கணும். ஒரு நபர் மீது நம்பிக்கை கொள்வதோ அல்லது வேறு மாதிரியான இணைவிப்பு காரியங்கள் அது புகழ்த்துவதோ இல்லாமல் மார்க்கம் காட்டி தந்திருக்கிற அடிப்படையில் தனக்கே அந்த QURAN வசனங்கள் தெரிந்தால் அந்த சூறாவையோ அந்த சூரா இஹ்லாஸையோ சூரத்துல் ஃபலக் சூரத்துல் நாஸ் என்கிற அத்தியாயங்களையோ நபி அவர்கள் சொல்லி தந்த சில ஹதீசுகள் இடம்பெற்றிருக்கிற நபி அவர்கள் ஓதி பார்ப்பதற்காக சொல்லி தந்திருக்கிற பிரார்த்தனைகளையோ ஓதி பார்க்கலாமே ஒழிய, அது இந்த மாதிரியான நோய்களை குணப்படுத்துவதற்கு ஏதுவாக அமையும். நாம் அதை மட்டும் அல்லாம மார்க்கம் வலியுறுத்தி இருக்கிற மருத்துவத்தையும் பார்க்க வேண்டுமே ஒழிய, ஜின்கள் நம் மீது பூந்து விட்டதாக நினைப்பதையோ அது ஒரு தெளிவான மூட நம்பிக்கை, இஸ்லாத்திற்கு எதிரான நம்பிக்கை என்பதை தெரியணும். அதே மாதிரி ஜின்னை தான் கட்டுப்படுத்தி வைத்து அதன் மூலமாக ஒருவரை குணப்படுத்துவதாக கருதி வருவதோ, இப்போ இது மாதிரியான நம்பிக்கை மார்க்கத்திற்கு எதிரானது. மார்க்கம் இதை அறவே அனுமதிக்கவில்லை. இது இந்த மூட நம்பிக்கைகளிலிருந்து நாம் தெளிவாக வெளியே வர வேண்டும் என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.